தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நல்லதே நடக்கும். வார ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இந்த வாரம் எந்த ராசி ஒரு யோகத்தை பெறப்போகிறது, உச்சத்தை அடைய போகிறது அப்படிங்கிறத சதவிகித ரீதியாக பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜனவரி மாதம் நாலாம் தேதி வரை, மார்கழி மாதம் பதினாலாம் தேதி வரை, பதினாலாம் தேதி முதல் மார்கழி மாதம் இருபதாம் தேதி வரை, பதினாலு முதல் இருபது வரை இந்த நாட்கள் எந்த ராசிக்காரர்கள் என்னென்ன செய்யணும், எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னதாக இந்த வாரத்தில் ராசி பலனில் சந்திராஷ்டமம் யாருக்கு? டிசம்பர் இருபத்தி ஒன்பது மார்கழி பதினாலு திங்கட்கிழமை அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். டிசம்பர் முப்பது மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். டிசம்பர் முப்பத்தி ஒன்று மார்கழி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி ஒன்று வருஷப்பிறப்பு அதுவுமா மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி ரெண்டு மார்கழி பதினெட்டு வெள்ளிக்கிழமை அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி மூணு மார்கழி பத்தொம்போது சனிக்கிழமை கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி நாலு மார்கழி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அஸ்தம் முதல் மூலம் வரை அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். நான் சொன்ன நாட்கள்ல இந்த சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலயத்தில் தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய ராசி மண்டலாதிபதியை வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த வாரத்தோடைய விசேஷம் என்னன்னா, மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி, டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வைகுந்த ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை பிரார்த்தனை பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மார்கழி மாதம் பதினாறாம் தேதி, டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்று மார்கழி கிருத்திகை முருகபெருமானை வழிபாடு பண்ணுறது உத்தமம். அதே மாதிரி ஜனவரி ஒன்று இந்த வருஷ பிறப்பு வளர்பிறை பிரதோஷத்தில் பிறக்குது. ஸோ பிரதோஷத்தில் வளர்பிறை பிரதோஷத்தில் சிவபெருமான நந்திகேஸ்வரரை வழிபாடு பண்ணுறதுனால தடைபடக்கூடிய காரியங்கள்லாம் சீக்கிரம் நடக்கும். பௌர்ணமி கிரிவலம் போகிறவங்க ஜனவரி ரெண்டாம் தேதி மார்கழி பதினெட்டு வெள்ளிக்கிழமை அனுஷ நட்சத்திரம் ஜனவரி ரெண்டு ஆறு முப்பத்தி நாலு மணி முதல் அன்று மாலை பௌர்ணமி, அதனால கிரிவலம் போகிறது உத்தமம். ஜனவரி நாலு அதே நேரத்தில் ஜனவரி மூணாம் தேதி மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை பௌர்ணமி. அதனால பௌர்ணமி அன்று பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம், அதே நேரத்தில் தேவி மகாத்மியம் பாராயணம், அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அன்றைய தினத்தில் அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க சிவாலயத்தில் நீங்கள் ஒரு பதினோரு சுத்து அம்பாளையும் சுவாமியும் சேர்த்து சுற்றி வாங்க, வலம் வாங்க. நிச்சயமாக நினைத்த காரியம் நடக்கும், நல்லதே நடக்கும். இந்த வாரத்தில் நிறைய சிறப்புகள் நமக்கு காத்திருக்கு. ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ ராசி, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் தர்மம் மறுபடியும் வெல்லும். அதே நேரம்தான் இது வரைக்கும் நமக்கு ஏதாவது ஒரு சூது கவ்வி இருக்கு, நம்ம தர்மம் ஜெயிக்கல அப்படின்னு நினைச்சா இந்த வாரத்தில் நம்முடைய தர்மம் வெல்லும். அடுத்தவர் சூழ்ச்சி உங்களுக்கு தெரிய வரும். உடல் நலத்தில் அக்கறை கொஞ்சம் தேவை. சில நேரத்தில் சில விஷயங்களுக்கு சிகிச்சை எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எண்ணெய் பண்டங்கள்லாம் இந்த வாரம் சாப்பிடாதீங்க. கொலஸ்ட்ரால் சம்பந்தமாக கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வராகி வழிபாடு சிறப்பு தரும். எண்ணங்கள்லாம் இந்த வாரத்தில் மேஷத்திற்கு ஈடேறும், நல்லது நடக்கும். ரிஷப ராசி, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லுவாங்க. சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம், நமக்கு பிரச்சனை பண்ணவன் துரோகம் பண்ணவனுக்கெல்லாம் இப்போ பிரச்சனை ஏற்படுற நேரம், அதை பார்க்கலாம். சிலரிடம் கேட்காத பணம் மரியாதை இதெல்லாம் இப்போ கிடைக்கும். கேட்டாலே கிடைக்காது, கேட்காத இடத்துல இப்போ கிடைக்க போகுது. வருமானம் உயரும், பயணம் அனுகூலமாகும். பிடிச்ச பயணத்தை மேற்கொள்வீங்க. விஐபிகள் அடுத்தது ரொம்ப பிடிச்சவங்களை இந்த வாரத்தில் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். கொஞ்சம் பல்வலி மட்டும் ஏற்படும் உடல் சம்பந்தமாக, அப்புறமா மறைஞ்சிடும், பயப்பட வேண்டாம். சிவ வழிபாடு செய்வது சிறப்பு தரும் ரிஷபராசிக்கு, நல்லதே நடக்கும். மிதுன ராசி, பொது பொறுத்தார் பூமியாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொது நலத்திலே இந்த வாரம் கொஞ்சம் மனசு லயிக்கும். உற்சாகமான வாரம். நிறைய பேர் நம்மளை பாராட்டணும் அப்படின்னு ஆசை வரும். வெளிநாடு தகவல்கள், வெளியூர் தகவல்கள் நல்ல செய்தியை கொண்டு வரும். அதே நேரத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். சட்ட பிரச்சனைகள்லாம் தீரும். வள வள கொல கொலன்னு ரொம்ப இழுபறியாக இருந்த விஷயங்கள்லாம் நம்ம கைக்கு கூடும். செயல் நம்ம விடுபட்ட செயல்கள்லாம் கை கூடும். விநாயகர் அகவல் படிங்க, விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. mithunam சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். கடகராசி, சுவற்றிற்கும் கேட்கின்ற காது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாடல் கூட இருக்கு. இந்த வாரத்தில் ரொம்ப சத்தமாக பேச வேண்டாம். அக்கம் பக்கம் பார்த்து பேசுறது ரொம்ப விசேஷம். அது ராத்திரியில ரகசியம் சுத்தமாக பேசாதீங்க. ரகசியம் காப்பதும் ரொம்ப நல்லது. உங்கள் வாயை வந்து இன்னொருத்தவங்க பிடுங்கிடுவாங்க, அந்த அளவுக்கு உண்டு. சில விஷயம் எதிர்பார்த்த செய்திகள் கொஞ்சம் தள்ளி போகும். ஆனால் எதிர்பார்க்காத செய்தி திடீர்னு வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும். சில சந்தோஷமான விஷயங்கள்லாம் கை கூட போகுது. சிறப்பான செய்திகள்லாம் காதுக்கு வந்து சேரப்போகுது. ரொம்ப திருப்தியாக இருப்பீங்க.
இந்த வாரத்தை பொறுத்தவரை சரஸ்வதி தேவி ஹயக்ரீவர் வழிபாடு செய்யுங்க. நிறைய நாலேஜ் இந்த வாரம் ஏ அதிகப்படுத்திக்கிறதுக்கு நல்லது. ஆற்றலை அதி அறிவு ஆற்றலை உயர்த்தி கொள்வதற்கு இந்த வாரம் ரொம்ப விசேஷம். நல்லது நடக்கும். சரஸ்வதி ஹயக்ரீவர் வழிபாடு சிறப்பு தரும். சிம்ம ராசி, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்வதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் நமக்கு துரோகம் பண்றவனை இந்த வாரம் காட்டி கொடுத்துருவார் சுவாமி. சிலரை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய நேரமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. பிளாக் ஷீப்னு சொல்லுவாங்க. இந்த எந்திரன் படத்துல எப்படி வந்து ஒரு கருப்பாடு இருக்கிறத கண்டுபிடிப்பாரோ அதே மாதிரி இந்த ஒரு கருப்பாடை ஆண்டவன் காட்டி கொடுத்துருவான். பண நெருக்கடிகள்லாம் இந்த வாரத்துல கொஞ்சம் தீரும். வாகன யோகம் ஏற்படும். நடராஜர் வழிபாடு இந்த வாரத்தில் சிறப்பு கொடுக்கும். நடராஜர் வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். kanni raasi, அன்பே சிவம். ஆமாங்க, அன்புதான், அன்பால சாதிக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். ரொம்ப சிரிப்பு உங்க முகத்துல இருந்துகிட்டே இருக்கட்டும். வியாபாரம் ரொம்ப சிறப்பா இருக்கும். புது யுக்திகளை கையாள்வீங்க. திடீர்னு சிலர் கைவிரிச்சிருவாங்க, அவங்கள்ட்ட மட்டும் எதிர்பார்த்துக்காதீங்க. எதிர்பார்க்காம இந்த வாரத்தை ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா அந்த நேரத்துல don't worry, அந்த நேரத்துல கடவுள் உங்களுக்கு கை கொடுப்பார். டூ வீலர் ஃபோர் வீலர் இதெல்லாம் கொஞ்சம் ஏர் செக் பண்ணி வச்சுக்கிங்க. திடீர்னு ஏர் ப்ராப்ளம் இல்லாமல் ஏர் ப்ராப்ளம் ப்ராப்ளம் வரும். முதுகுத்தண்டு கால் வலி இதெல்லாம் ஏற்பட்டு மறையும், பயப்பட வேண்டாம். கொஞ்சம் வேலை பளு கொஞ்சம் உண்டு கன்னிராசிக்கு. நரசிம்மர் வழிபாடு சிறப்பு தரும். நரசிம்மரால் நல்ல லாபம் ஏற்படும். கன்னிராசி அமோகமா இருப்பீங்க. துளாராசி ஜெயம் உண்டாகும். ஒரு அற்புதமான வாரம். எடுத்த காரியங்கள்ல வெற்றி சிறப்பு உண்டாகும். இந்த பேங்க் சம்பந்தமா ஒரு ரெண்டு மூணு தடவை அலையிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஃபைனான்சியல் சம்மந்தமாக அலையிற மாதிரி இருக்கும். பேங்க் லோன் கண்டிப்பாக கிடைக்கும். காரிய தடைகள்லாம் நீங்கும். கொஞ்சம் அலைச்சலாக இருந்தாலும் இழுபறியாக இருந்தாலும் முடிவில் காரியம் கை கூடும். காதல் மலரும். சில பேருக்கு அன்பு அப்படியே ஆர்ப்பரித்து வரும். அதனால காது வந்து ஒரு இடத்துல கேட்கும், ஒரு இடத்துல இதயம் இருக்கும், ஒரு இடத்துல செயல் இருக்கும். ஸோ சில நேரத்தில் கால் வந்து பாதம் என்னென்னா தரையில் படாமல் மேலே நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு துளாராசிக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக கொஞ்சம் போராடி வெற்றி பெற வேண்டிய நேரம். இந்த காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு குலசாமி காவல் சாமியெல்லாம் வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த வாரம் சிறப்பாக இருப்பீங்க. மிக நன்றான வாரம். விருச்சக ராசி, காசேதான் கடவுளடா, கடவுளுக்கும் அது தெரியுமடா, கைக்கு கைமாறும் பணமே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அதை நல்லா புரிஞ்சிக்கிற வாரம். பிரபஞ்சம் ஒரு நல்ல ரூட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். மனுஷன் கொடுக்குறானோ இல்லையோ, நண்பன் கொடுக்குறானோ இல்லையோ, இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு ஒரு நல்ல ரூட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். மௌனம் காப்பது இந்த வாரத்தில் ரொம்ப நல்லதை கொடுக்கும். ஈகோ ப்ராப்ளங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால ஆர்கியூமெண்ட்லாம் no argument brothers and sisters. இந்த ஃபுட் பாய்சன், நரம்பு ப்ராப்ளம், தூக்கமின்மை இதெல்லாம் இந்த வாரத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. ஈசனை வழிபாடு செய்யுங்க, மன மகிழ்ச்சி தரும், நல்லது நடக்கும். தனுசு ராசி, ஔவை மொழி காதுக்கு கேட்கும். ஔவையார் பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆத்திச்சூடியில என்ன இருக்கோ அப்படியே இந்த வாரத்தில் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை அமைய நல்ல ஆசைகள்லாம் வரும். ஆசைகள் நிறைவேறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். விரும்பியது கிடைக்கும். இந்த இடைக்கால பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, இடைக்கால பட்ஜெட் மாதிரி இடைக்கால பிரச்சனைகள்லாம் தீந்துரும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். தனுசு ராசிக்கு எதிர்பாராத கிஃப்ட் எல்லாம் சில பேர் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. மன சந்தோஷம் கூடும். மங்களமான வாரம், மங்களகர வாரம். முருகன் வழிபாடு சிறப்பு உண்டாக்கும், நல்லது நடக்கும். மகர ராசி, புன்னகை, புன்னகையை விட புன்னகைக்கு ஒரு சிறப்பான நேரம். அப்படி இந்த புன்னகை இந்த வாரத்துல அதிகமா செலவு பண்ணுங்க, உங்களுடைய கௌரவம் உயரும். சில விஷயத்த சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க, சில விஷயத்துக்கு பதிலே சிரிப்பாக வச்சுக்கங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சிந்தித்து செயல்படுவது மிக சிறப்பை தரும். லாட்ரி, பந்தயம், ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் லாபம் கிடைக்க நல்ல வாய்ப்பு உண்டு. மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகர ராசிக்கு எதிர்பார்த்த பண வரவு ஏற்படும். ரொம்ப கூலாக சில விஷயத்தை இந்த வாரம் ஹேண்டில் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அசால்ட்டாக, அது வீடாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பெண்கள் அழகு சாதன பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேர் பியூட்டி பார்லர்லாம் போய் தன்னை வந்து ஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. விநாயகர் வழிபாடு சிறப்பு உண்டாக்கும், நல்லது நடக்கும். கும்பராசி, பனைமரத்துக்கு அடியில் நின்று பாலை குடித்தாலும் கல்லுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால சில பேர் இந்த வாரத்தில் நம்மளை சந்தேகப்படுவாங்க. சில பேர் பார்வையே சரி இருக்காது. அதனால கும்பராசிக்காரவங்க மற்றவங்கள கண் பார்த்து பேசாதீங்க. அவன் எப்படியாவது பார்த்துட்டு போறான், நமக்கு என்ன, நம்ம நமக்கு நாம சுத்தம், நமக்கு நாம உத்தமம். Don't worry. கடவுள் உங்க பக்கம் இருக்கார். வெளியூர் பயணம் சிறப்பு தரும். சில காரியங்கள்லாம் கை கொடுக்கும். சின்ன சின்ன காரியம்லாம், ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணலாம். ரொம்ப இழுத்து போட்டுக்காதீங்க இந்த வாரத்தில். ரொம்ப லேசியாக இருங்க, ஜாலியாக இருங்க. ஆசைகள் நிறைவேறும். மங்கள செய்தி ஒன்று வரும். நல்ல செய்தி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இந்த வாரத்தில் நடக்க போகுது. நீண்ட நாள் நண்பர்கள் சந்திப்புகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நடராஜர் வழிபாடு பண்ணுங்க. கும்பராசி சிறப்பாக இருப்பீங்க. மீன ராசி, புகழ் கூடும். அரசியலில் ஆதாயம் ஏற்படும். விட்ட குறை தொட்ட குறைன்னுவாங்க. வேற வழி இல்லாம திருப்பி பாருங்க, நம்மளை ஆண்டவன் ஒரு இடத்துல ஜாயின் பண்ண வச்சுருவான். இளமையான எண்ணம், ரொம்ப இளமையா நம்மளை எண்ணம் வந்து அதிகரிக்கும். ரொம்ப வயது முதிர்ந்த மாதிரி யோசிக்காதீங்க.
முடிஞ்சு போனதை கதம் கதம் திரும்பி பெரட்டி பேசாதீங்க இந்த வாரத்தில். அதே மாதிரி முடிச்சு போடுறதை விட நல்ல கவனிங்க, சூழ்ச்சியை முறியடிக்கிறதுல ஒரு சுகம் இருக்குங்க. இப்போ சூழ்ச்சியை முறியடித்து நல்ல ஒரு பிளானை போட்டு கடவுள் கொடுப்பார், அதை பயன்படுத்திங்க. பணம் பெருகும். வாகனத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. சில முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். உங்களை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ சந்திப்பாங்க. ஸோ சந்திப்புகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகுது. துர்க்கை வழிபாடு நன்மை கொடுக்கும் மீனத்திற்கு. நண்பர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உறவுகளே, இந்த வாரத்தில் எந்த ராசி ரொம்ப டாப்ல இருக்குன்னா, கும்பத்திற்கு ஒரு அருமையான நேரம், சிம்மத்திற்கு ஒரு சிறப்பான நேரத்தை இந்த வாரம் கடவுள் அருளால் கிடைக்கிறது. மூன்றாவது இடத்துல துளாராசி, ஐந்தாவது நாலாவது இடத்துல மீனராசி, ஐந்தாவது இடத்துல ரிஷபராசி. இந்த ராசி அடிப்படைகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் சிறப்பான நன்மைகளை கொடுக்குது. இந்த வாரம் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் தினசரி நம்ம வாழ்க்கையில, தினசரி நம்ம வீட்டில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு குல தெய்வத்துக்கு, குலசாமிக்கு வீட்டில் நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த நாளை துவங்குங்க. இந்த வாரம் சிறப்பாக இருக்கும், நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் வா இந்த வாரம் உச்சம் பெறக்கூடிய ராசிகள் என்ற என்ற தலைப்பிலே உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சிவஸ்ரீ. நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.